பெற்றால் பிராமணத்தி பெரிட்டால் மாரியனு வளத்தாண்ட பைரவி தாண்ட வளத்தாண்ட பைரவி தாண்ட கருப்பையா, நீ பிறந்தாய் மலையாளம் பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ பேரு கொண்டாய் ஈநாடு. இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம்.
கருப்பையா நீ இருந்தாய் கிநாடு. என் வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்கா முடிய வழக்காளி வல்லத்து பொன்கருப்பு. என் கோட்டை கருப்பையா, மாமுண்டி கருப்பையா, வாடா கருப்பையா, லாவடி கருப்பையா, சந்தன கருப்பையா, சங்கரலிங்க கருப்பையா, எங்க மாளிகை பாறை கருப்பையா.
மேலே முன்னாடி மேட்ச் பண்ணி போடுறோம். நீங்கள் மேட்ச் பண்ணிட்டீங்களா?
நீ வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு நெருஞ்சி பூ சல்லடமா சாமி சல்லடமா. எட்டி வைக்கும் கால்களுக்கு இனிக்கும் பூ சல்லடமா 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 ஐயா. ஒட்டி வைக்கும் ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சாமி சல்லடமா ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா
பறந்து வந்து இதுல பத்திக்குமா? பறந்து பறந்து வந்து பத்திக்குமா?
என்னடா இது கதை? புஷ்வானத்துல.
சல்லடமா சல்லடமா.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. என் நார பறக்காது, நார பறக்காத, நார பறக்காத நாற்பத்தி எட்டு மடையாண்ட ராமநாடு. எந்த நாட்டு எல்லையிலே, எந்த நாட்டு எல்லையிலே கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம், இப்போ இந்த நேரம், இப்போ இந்த நேரம் நீங்க வரணும் கருப்பையா. நீங்க வந்து நம்ம ஊரு மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு நீங்க தரணும் கருப்பையா, தரவேணும் கருப்பையா. அங்க இடி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னுது. அங்க இடி முழங்குது karuppasamy தங்க கலசமின்னுது.